இந்த மாத வருவாய்க்கு போகக்கூடியவங்கள ரெண்டு விதம், ஒன்று நைட் ஷிஃப்ட், இன்னொன்று டே ஷிஃப்ட். டே ஷிஃப்ட்டை விட்டுருவோம், நைட் ஷிஃப்ட்டை பற்றியும் பேசுவோம். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா விருப்பப்பட்டு நைட் ஷிஃப்ட்டே தான் வேலைக்கு போகணும்னு ஆசைப்பட்டு போவாங்க. ஒரு சிலர் வேண்டா வெறுப்பாக நைட் ஷிஃப்ட்டை போவாங்க, வேறு வழி கிடையாது, டே ஷிஃப்ட்டை கிடைக்கல அதனால் நைட் ஷிஃப்ட் நான் போயிட்டுருக்கேன் அப்படின்னு ஒரு சிலர் போவாங்க. இந்த ரெண்டு ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இன்னொரு சின்ன உதாரணத்துடன் பார்க்க போகிறோம். லக்னத்திற்கும் அவங்க வேலை செய்யக்கூடிய பாவம், அதாவது மூன்றாம் பாவம் அப்படிங்கிறது ஐடி துறையை குறிக்கும், நான்காம் பாவங்கிறது இன்ஜினியரிங் துறையை குறிக்கும், மூன்றாம் பாவத்தை தான் நெட்வொர்க்கிங் இருக்குது, கம்யூனிகேஷன் சார்ந்த ஃபீல்டு இருக்குது, ஆறாம் பாவங்கிறது பொதுவான வேலை காலர் ஜாப்னு சொல்லக்கூடியது, இரண்டாம் பாவம் அப்படிங்கிறது அக்கௌண்ட்ஸ் சம்மந்தமான ஜாப்லாம் பார்க்கக்கூடியது, பேங்கிங் செக்டார் அப்படின்லாம் சொல்லலாம். அந்த மாதிரி விஷயத்துல ஸோ அவங்க வேலை செய்யக்கூடிய தொழிலுக்கு எந்த பாவம் பொருந்ததோ அந்த பாவத்துக்கும் லக்னத்திற்கும் சனி பகவான் உபநட்சத்திரமாக வந்தால் கண்டிப்பாக அந்த ஜாதகர் நைட் ஷிஃப்டை விரும்பி ஏற்றுக்கிட்டு போவார். அதில் எந்த வித மாற்றமும் இல்லை. சப்போஸ் லக்னத்துக்கு வேற கிரகம் புதனாகவோ சூரியனாகவோ குருவாகவோ உபநட்சத்திரமா வந்துட்டாரு, வேலை செய்யக்கூடிய அந்த பாவ ரீதியாக இப்போ நெட்வொர்க்கிங் ஃபீல்டுனா மூணாம் பாவம், ஐடி துறைனா நான்காம், இன்ஜினியரிங் துறைனா நான்காம் பாவம், ஐடியிலே கம்யூனிகேஷன் துறை அப்படிங்கிறது மூன்றாம் பாவம், ஐடியில் இன்ஜினியரிங் துறை அப்படிங்கிறது நான்காம் பாவம். இந்த மாதிரி பாவ ரீதியாக அவங்க வேலைக்கு போகும்போது அந்த கிரகத்துக்கு சனி பகவான் உபநட்சத்திரமா வந்தால் அவங்க வேண்டானாலும் கண்டிப்பாக நைட் ஷிஃப்ட் தான் போடுவாங்க. ஸோ நைட் ஷிஃப்ட் அப்படிங்கிறது அவங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். டே ஷிஃப்ட் மாறுறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவங்க வேண்டா வெறுப்பாக நைட் ஷிஃப்ட் போகக்கூடிய சூ சூழ்நிலை அப்படிங்கிறது அந்த ஜாதகருக்கு அமைந்தே தீரும்.